எல்லாருக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா வந்து தமிழில் வந்து என்னென்னா நூல்வழி மட்டும் பார்த்துட்ருக்கோம். ஆறாம் வகுப்பு வந்து நம்ம எது முடிச்சிருக்கோம்னா வந்து நியூ புக் முடிச்சிருக்கோம். அதில் ஓல்டு புக்கில் ஆறாம் வகுப்பு வந்து செய்யுள் பார்ப்போம். அதில் வந்து செய்யுளில் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா திருவருட்பா. திருவருட்பானா யாரை பற்றி கொடுத்துருக்காங்கன்னா ராமலிங்க அடிகளாரை பற்றி கொடுத்துருக்காங்க. ராமலிங்க அடிகளாருடைய சிறப்பு பெயர் வந்து என்னென்னா திருவருட் பிரகாச வள்ளலார் அழைக்கப்பட்டவர் யாருன்னா ராமலிங்க அடிகள். ராமலிங்க அடிகள் எங்கே பிறக்கிறாங்கன்னா கடலூர் மாவட்டம் மருதூரில் பிறக்கிறாரு. இவரோட பெற்றோர் வந்து யாருன்னா ராமையா மற்றும் சின்னம்மையார் தான் இவங்களோட பெற்றோர்கள். ஓகேங்களா. இவங்க எழுதிய நூல்கள் வந்து ஜீவ காருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம் போன்ற நூல்களை எழுதியவர் யாருன்னா ராமலிங்க அடிகள் அப்படிங்கிறாங்க. இவர் பாடல்கள் அனைத்தும் வந்து என்னென்னா திருவருட்பா அப்படின்னு தொகுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. சமரச சன்மார்க்க நெறியை வழங்கியவர் யாருன்னா வந்து நம்ம ராமலிங்க அடிகள் அப்படிங்கிறாங்க. அனைத்து மதங்களின் நல்லிணக்கத்திற்காக சன்மார்க்க சங்கத்தையும் பசுத்துயர் போக்கி மக்களுக்கு உணவளிக்க அறச்சாலையும் அமைத்தவர் யாருன்னா ராமலிங்க அடிகள் அப்படிங்கிறாங்க. அறிவு நெறியை விளக்க ஞான சபையை நிறுவியவர் யாருன்னா ராமலிங்க அடிகளார் அப்படிங்கிறாங்க. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய கருணை மனம் யாருடையதுன்னா ராமலிங்க அடிகளார் உடையது அப்படிங்கிறாங்க. வடலூரில் சத்திய தர்மசாலையில் பசியால் வாடும் மக்களுக்கு சோறிட இவர் அன்று மூட்டிய அடுப்பு இன்றும் அணையாமல் தொடர்ந்து பசுப்பினி தீர்த்து வருகிறது அப்படிங்கிறாங்க. இவர் வாழ்ந்த காலம் வந்து 1823லேருந்து 1874 வரையும் ராமலிங்க அடிகளார் அப்படிங்கிறாங்க. 1823ல் பிறக்கிறாரு, 1874ல் இறக்குறாரு. ராமலிங்க அடிகளாருடைய சிறப்பு பெயர் வந்து திருவருட் பிரகாச வள்ளலார் அப்படிங்கிறாங்க. இவங்க கடலூர் மாவட்டம் மருதூரில் பிறக்கிறாங்க. இவங்க பெற்றோர் வந்து ராமையா மற்றும் சின்னம்மையார். இவங்க எழுதிய நூல்கள் ஜீவ காருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம். இவர் பாடல்கள் அனைத்தும் வந்து திருவருட்பா அப்படின்னு துவக்கப்பட்டுள்ளது. சமரச சன்மார்க்க நெறியை வழங்கியவர் யாருன்னா ராமலிங்க அடிகள் அப்படிங்கிறாங்க. அனைத்து மதங்களின் நல்லிணக்கத்திற்காக சன்மார்க்க சங்கத்தையும் பசுத்தியர் போக்கி மக்களுக்கு உணவளிக்க அறச்சாலையும் அமைத்தவர் யாருன்னா ராமலிங்க அடிகள் அப்படிங்கிறாங்க. அறிவு நெறியை விளக்க ஞான சபையை நிறுவியவர் யாருன்னா ராமலிங்க அடிகளார் அப்படிங்கிறாங்க. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய கருணை மனம் யாருடையதுன்னா ராமலிங்க அடிகளாருடையதான். வடலூரில் சத்திய தர்மசாலையை நிறுவனாங்க. இவரோட பீரியடு வந்து பார்த்துட்டிங்கன்னா 1823லேருந்து 1874. அடுத்து வந்து திருக்குறளை இயற்றியவர் யாருன்னா நம்ம திருவள்ளுவர் அவர். இவருடைய காலம் வந்து கிமு 31 என்று கூறுவர் அப்படிங்கிறாங்க. இவருடைய காலம் வந்து கிமு 31 என்று கூறுவர். இதனை தொடக்கமாக கொண்டே திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடப்படுகிறது அப்படிங்கிறாங்க. திருவள்ளுவருடைய ஊர் மற்றும் பெற்றோர் குறித்து முழுமையான செய்திகள் கிடைக்கவில்லை அப்படிங்கிறாங்க. திருவள்ளுவருடைய வேறு பெயர்கள் வந்து சென்னாபோதார், தெய்வ புலவர், நாயனார் என்னும் வேறு பெயர்களால் அழைக்கப்படுபவர் யாருன்னா நம்ம திருவள்ளுவர் அப்படிங்கிறாங்க.
திருக்குறளோட நூல் குறிப்பு பார்த்துட்டிங்கன்னா திருக்குறள் வந்து முப்பிரிவுகளை கொண்டுள்ளது. என்னென்னா அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்னும் மூன்று பிரிவுகளை கொண்டுள்ளது தான் வந்து திருக்குறள் அப்படிங்கிறாங்க. திருக்குறளில் மொத்தம் வந்து 133 அதிகாரங்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் 10 குறட்பாக்கள் வீதம் 1330 குறட்பாக்கள் உள்ளது அப்படிங்கிறாங்க. திருக்குறள் வந்து என்னென்னா 17 கீழ்கணக்கு நூல்களே ஒன்று தான் திருக்குறள் அப்படிங்கிறாங்க. திருக்குறள் வந்து முப்பால் சொல்கிறாங்க. பொதுமறை, தமிழ்மறை என்று அழைக்கப்படுவது எதுனா திருக்குறள். முப்பால், பொதுமறை, தமிழ்மறை என அழைக்கப்படுவது திருக்குறள் அப்படிங்கிறாங்க. திருக்குறள் வந்து உலக பொதுமறை என போற்றப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. திருவள்ளுவர் ஆண்டு எப்படி கணக்கிடுறாங்க அப்படின்னா வந்து கிறிஸ்துவ ஆண்டு கிபி, அதாவது கிறிஸ்துவ ஆண்டுனா வந்து கிறிஸ்து பிறப்புக்கு முன்பு அப்படின்னு சொல்லுவாங்களே, அதோட ப்ரெசண்ட்டாக உள்ள ஒரு அந்த வருடத்தை ஓகேங்களா ஆட் பண்ணிங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் வந்து என்னென்னா வந்து நம்ம கிமு 31 வந்து திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த கிமு 31ஓட ப்ரெசண்ட்டாக இருக்கிற வருஷத்தை ஆட் பண்ணோம்னா எந்த ஆண்டு கிடச்சிரும்னா திருவள்ளுவர் ஆண்டு கிடச்சிரும். இந்த புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 2013ஆம் வருடம் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து 2013ஆம் வருடம் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து கிமு 31 ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம்னா 2044 தான் நம்ம திருவள்ளுவர் ஆண்டு. 2013வது வருஷத்தில் திருவள்ளுவர் ஆண்டு எதுவாக இருக்கும் அப்படின்னா 2044 தான் திருவள்ளுவர் ஆண்டாக இருக்கும். கிபி 2013 திருவள்ளுவர் ஆண்டு 2044 எனவும் கூறுவர் அப்படிங்கிறாங்க. இயல் 2ல் வந்து நாலடியார். நாலடியாரை இயற்றியவர் யாருன்னா நம்ம சமண முனிவர்கள் தான் என்ன பண்ணாங்கன்னா மதுரையை சேர்ந்த சமண முனிவர்கள்லாம் சேர்ந்து தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா நாலடியார் என்னும் நூலை வந்து இயற்றினாங்க. ஓகேங்களா? அதில் வந்து நூல் குறிப்பு பார்ப்போம். 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் என்னென்னா நாலடியார் அப்படிங்கிறாங்க. 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று நாலடியார் அப்படிங்கிறாங்க. இந்நூல் வந்து எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? நாலடியார் வந்து எத்தனை பாடல்களை கொண்டுள்ளதுன்னா 400 பாடல்களை கொண்டுள்ளது அப்படிங்கிறாங்க. அதனால் வந்து நாலடி 400 என்று அழைக்கப்படுற நூல் வந்து நாலடியார் அப்படிங்கிறாங்க. நாலடியார் வந்து அறக்கருத்துக்களை கூறுவது எதுனா வந்து நாலடியார் அப்படிங்கிறாங்க. இந்த நாலடியாரை வந்து சமண முனிவர்கள் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் எதுனா வந்து நம்ம நாலடியார் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று நாலடியார். நாலடியார் வந்து 400 பாடல்களை கொண்டுள்ளதான் நாலடியார். அறக்கருத்துக்களை கூறுவதான் நாலடியார். நாலடி 400 என்னும் சிறப்பு பெயர்களை கொண்டுள்ளது எதுனா நாலடியார். நாலடியாரை இயற்றியவர் வந்து யாருன்னா சமண முனிவர்கள் அப்படிங்கிறாங்க. 17 கீழ்கணக்கு நூல்கள், அதாவது சங்க நூல்கள் அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா 10 பாட்டும் 8 தொகையும் தான் என்ன சொல்கிறாங்கன்னா சங்க நூல்கள் அப்படிங்கிறாங்க. 10 பாட்டில் வந்து 10 நூல்களும் 8 தொகையில் 8 நூல்களும் மொத்தம் 18 நூல்கள் இருக்குது. இதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா 17 மேல்கணக்கு நூல்கள். சங்க நூல்களை தான் என்ன சொல்கிறாங்க 17 மேல்கணக்கு நூல்கள் அப்படிங்கிறாங்க. 17 மேல்கணக்கு நூல்கள்னால் 10 பாட்டும் 8 தொகையும் தான். ஓகேங்களா? அந்த சங்க நூலுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு தான் என்ன சொல்கிறாங்கன்னா 17 கீழ்கணக்கு நூல்கள் அப்படிங்கிறாங்க.
இந்த 18 கீழ்கணக்குலேயும் எத்தனை நூல்கள் தான் இருக்குது? 18 நூல்கள் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. பதினெண் அப்படின்னா 18 அப்படின்னு பொருள் அப்படிங்கிறாங்க. 18 கீழ்கணக்கு நூல்கள் ஓகேங்களா, எல்லாமே வந்து என்னென்னா அறநூல்கள் அப்படிங்கிறாங்க. எல்லாமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அறநூல்கள் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ நாலடியார் பார்த்துட்ருக்கோம். 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று நாலடியார். 400 பாடல்களை கொண்டுள்ளது. அதனால் நாலடி 400 என்று அழைக்கப்படுகிறது. அறக்கருத்துக்களை கூறுவது. நாலடியாரை இயற்றியவர் யாருன்னா நம்ம சமண முனிவர். அடுத்து வந்து என்னென்னா நூல்வழியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பாரத தேசம். இந்த பாரத தேசத்தை எழுதியவர் யாருன்னா நம்ம பாரதியார், மகாகவி பாரதியார் தான். ஓகேங்களா? இதனுடைய நூல் குறிப்பு பார்ப்போம். பாரதியார் வந்து என்னென்னா தமிழ்நாட்டுடைய புகழ்பெற்ற கவிஞர் யாருன்னா பாரதியார் அப்படிங்கிறாங்க. பாட்டுக்கொரு புலவன் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா பாரதி அப்படிங்கிறாங்க. இந்த பாரதியார் வந்து ஒரு விடுதலை போராட்ட வீரர் யாருன்னா பாரதியார் அப்படிங்கிறாங்க. கனவு காண்பதில் பாரதிக்கு நிகர் பாரதியே அப்படின்னு சொல்கிறாங்க. கனவு காண்கிறதுல பாரதிக்கு நிகர் பாரதியே அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? வெள்ளி பனிமலை மீது உலாவோம், மேலே கடல் முழுவதும் கப்பலிடுவோம் அப்படின்னு சொன்னது யாருன்னா நம்ம பாரதியார் அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற கவிஞர் பாரதியார், பாட்டுக்குழு புலவன் பாரதி, விடுதலை போராட்ட வீரர் பாரதி, கனவு காண்பதில் பாரதிக்கு நிகர் பாரதியே அப்படிங்கிறாங்க. வெண்ணி பனிமலை மீது உலாவோம், மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பாரதியார். பாரதியார் வாழ்ந்த காலம் 1882 பிறந்து 1921 வந்து என்ன பண்ணாங்கன்னா பாரதியார் வந்து இறந்துடுறாரு. ஆறாம் வகுப்பு இயல் 3 வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா நான்மணி கடிகை கொடுத்துருக்காங்க. நான்மணி கடிகையின் ஆசிரியர் வந்து யாருன்னா விளம்பி நாகனார். ஓகேங்களா? இதில் வந்து என்னென்னா நூல்வெளி என்னென்னு பார்ப்போம். ஓகேங்களா? நான்மணிக்கடிகையின் ஆசிரியர் வந்து யாருன்னா நம்ம விளம்பி நாகனார் தான் நான்மணிக்கடிகையோட ஆசிரியர். விளம்பி அப்படின்னா வந்து என்னென்னா வந்து அந்த விளம்பி நாகனாரில் விளம்பி அப்படின்னா ஊர் பெயர், நாகனார் என்பது புலவருடைய இயற்பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. புலவருடைய இயற்பெயர் விளம்பி நாகனார். அதில் விளம்பி என்பது ஊர் பெயர், நாகனார் என்பது புலவருடைய இயற்பெயர் அப்படிங்கிறாங்க. நான்மணிக்கடிகை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் எதுனா நான்மணிக்கடிகை அப்படிங்கிறாங்க. கடிகை அப்படின்னா என்ன பொருள்னா அணிகலன் அப்படிங்கிறாங்க. கடிகை அப்படின்னா என்ன பொருள்னா அணிகலன். 4 மணிகளை கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு பாட்டிலையும் 4 அறக்கருத்துக்களை கூறுவதான் நான்மணிக்கடிகை அப்படிங்கிறாங்க. நான்மணிக்கடிகையின் ஆசிரியர் வந்து விளம்பி நாகனார். இதில் விளம்பி என்பது ஊர் பெயர், நாகனார் என்பது புலவருடைய இயற்பெயர். நான்மணிக்கடிகை 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. கடிகைனா அணிகலன் அப்படிங்கிறாங்க. 4 மணிகளை கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு பாட்டும் 4 அறக்கருத்துக்களை கூறுவது எதுனா நான்மணிக்கடிகை அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆறாம் வகுப்பு பழைய புக்கில் வந்து டேர்ம் 1 உள்ள செய்யுள் ஃபுல்லாகவே நம்ம பார்த்துட்டோம். அடுத்து வந்து டேர்ம் 2 ஓகேங்களா பார்க்க போகிறோம். Thank you.